வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவார்த்தைக்கு நன்றி. உம்முடைய நாமம் உயர்த்தப்படணும். மகிமை என்னை மறைத்து நீ பேசும், வாயிலிருந்து வார்த்தைகள் புறப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காலை வேளையிலே உங்களோடு இந்த இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ள சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிசயங்களை கிடைக்கும் நிச்சயம். உங்கள் வேலையில், உங்களுடைய குடும்பங்களிலே ஒரு அதிசயம் நடக்க போகுது. ஆமாம், அது எப்படிப்பட்ட விதத்தில் அப்படின்னா உங்கள் இருதயம் பூரிக்கிற அளவுக்கு இருக்கும். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. வாசிக்கலாம். மார்க்கு சுவிசேஷம் 2வது அதிகாரம் 12வது வசனம்.
உடனே அவன் எழுந்து
உடனே அவன் எழுந்து
தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான்.
படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான்.
அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி
எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமை.
தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
ஒரு காலம் காணாத ஒரு காரியம் நடக்கும்போது இந்த திமிர்வாதக்கிற சம்பவம் தெரியும். இயேசு இடத்துல வராங்க, அவரை சுற்றி திரளான மக்கள் இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற அவரை சந்திக்க முடியல. உடனே தட்டோட கலட்டி கூரையை எடுத்துட்டு கூரை வழி இறங்கிட்டாங்க. ஆண்டவர் பார்க்குறாரு அவங்க விசுவாசத்தை. இவ்வளவு விசுவாசம் வைக்கிற அவங்கள பார்த்து ஆண்டவர் அந்த விசுவாசத்தை மெச்சிக்கிட்டது மாத்திரமல்ல, மனுஷகுமாரன் இந்த பூமியில் மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டுங்கிறது இவங்களாம் அறிந்து கொள்ளும்படி, உண்மையை அறிந்து கொள்ளும்படி, அவன் பாவம் மன்னிக்கப்பட்டது படுக்கை எடுத்துக்கொண்டு நட சொன்ன உடனே அவன் சுகமாயிட்டான். வியாதி நீங்கி படுக்கை எடுத்து எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் ஒரு பரிசேயர் இவங்கெல்லாம் முறுமுறுத்தாங்க, பாவங்களை மன்னிக்க இவன் யாருன்னு சொன்னாங்க. ஆனால் பாவங்களை மன்னிக்கிற இயேசு கிறிஸ்து தான் தேவகுமாரன். மக்களை அறிந்து கொள்ளும்படி அந்த பாவங்களை மன்னித்து அவனை எழுப்பி விட்டார். நீ கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேலையில் பரிசுத்த ஆவியானவர் இந்த திமிர்வாதற்காரனுடைய அந்த வியாதிக்கு காரணம் பாவம்தான். அந்த வியாதியை திமிர்வாதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இன்றைக்கி அவன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விதத்தில் அந்த பாவத்தில் சிக்கி அந்த வியாதியில் அடிமைப்பட்டானோ, இயேசுவிடத்தில் வரும்போது அவனுக்கு பாவம் மன்னிப்பு மாத்திரமல்ல, அவனுக்கு விடுதலை கிடைச்சது, பரலோக வாழ்க்கை கிடைச்சது. இதை கண்ட அந்த மக்கள் எல்லாமே ஆச்சரியப்படுறாங்க. அவனுடைய வியாதி வந்து கட்டில் கடையாக இருந்தது, அவன் நடக்க முடியாமல் கட்டிலோட தூக்கிட்டு வந்திருக்காங்க. இயேசுவிடத்தில் வரும்போது கட்டில் கடையாக கிடந்தவனை கட்டிலோட தூக்கிட்டு வராங்க.
கட்டில கூட இறக்க முடியல, கட்டில இருந்து அவனை தூக்க முடியல. அந்த அளவுக்கு அவன் எல்லாமே செயல் இழந்தவன், படுத்த படுக்கை ஆயிட்டான்னு சொல்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜில் இருந்தவன். அந்த நிலைமையில் இருக்கிற அவனை எழுந்து நடான்னு சொன்ன உடனே அவன் பாவம் மன்னிக்கப்பட்டது, எழுந்து நட. அந்த சம்பவம் அந்த எல்லையவே பிரமிக்க வச்சது. கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கட்டில் படுத்த படுக்கையில் கிடக்கான்னு நீங்கள் நினைச்சாலும், இல்லை என் வேலை என் எதிர்காலம் படுத்துருச்சு அப்படிம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, என் ஊழியம் படுத்துருச்சு, என் தொழில் படுத்துருச்சு, என் குடும்பம் அப்படின்னா அப்படி டெத் ஆயிடுச்சு மாதிரி, இனி எழும்புவதற்கே வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் குடும்பமோ உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலமோ, இல்லை சேர்ந்து வாழ் பிரிந்து வாழ்கிறதுனாலையோ, குழந்தைங்கிறத பாக்கி இல்லாததுனாலையோ, எதெல்லாம் உங்களால் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களோ, அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார். உன் படுக்கை எடு. நீ எந்த இடத்துல படுக்கிற முடியலைன்னு படுத்துட்டியோ படுக்கையை எடுத்துரு. மனுஷனால கூட தேவனால எல்லாம் கூடும். திமிர்வாதக்கார படுக்கையோடு கொண்டு வந்தவங்க, கட்டிலோடு கொண்டு வந்தவங்க, அவனால் தூக்கி கூட கட்டில விட்டு தூக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளோ டேஞ்சராக இருக்கிறான். எந்த அவயமும் செயல்படலை, படுத்த படுக்கையில் கிடக்கிறான். அப்பேற்பட்ட மனுஷனை ஆண்டவர் எழுந்து நடன்னு சொல்லி அவனை நடக்க வச்ச அந்த சம்பவம் தான் அந்த எல்லை மக்களை பிரமிக்க வச்சது. நீங்களும் நானும் கேட்கிற இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷம், அற்புத அடையாளம், இந்த உலக ஊர் உலகத்தில் மருத்துவம் இது செய்கிறதெல்லாம் அவர் செய்கிறது இல்லை, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மருத்துவத்தால் கைவிடப்பட்டு மனுஷங்களால் யூஸ்லெஸ், முடியலைங்கிற ஒரு 100% மனுஷன் முடிவு பண்ணிட்டானா ஆண்டவர் 100% காப்பாற்றி விட்டுருவார். இதுதான் இயேசுவின் அற்புதம். நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, எந்த ரிப்போர்ட் கொண்டு வந்தாலும் சரி, 100% காப்பாற்ற முடியலேன்னு நினைக்கிற அந்த விதமான சூழ்நிலையை தான் கர்த்தர் இறங்கி செயல்படுவார். இனி அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இனி அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த ஊழிய கட்டப்பட வாய்ப்பே இல்லை, இந்த தொழில் கட்டப்பட வாய்ப்பே இல்லை. எத்தனை விரல் விட்டு சொல்ல முடியும்? அத்தனை அற்புதங்களை நடந்து இன்றைக்கு சபையில் அவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. நீ குடும்பமே கட்டப்படாதுங்கிற நிலையில தள்ளப்பட்டவர்கள் அவங்க எல்லாருமே விசுவாசிங்க. நம்முடைய தேவன் அதிசயமானவர். அவர் அதிசயமான காரியங்களை செய்கிற தேவன் மாத்திரமல்ல, அதிசயங்களை காண பண்ணுகிறவர். இந்த வருஷத்தின் நன்மையினாலே கர்த்தர் உங்களுக்கு மகத்தான கிரியை செய்ய போறார். நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் இப்பொழுது அதை விசுவாசிங்க. அதிசயமானவரே, என் வாழ்க்கையில் அதிசயமாக வெளிப்படுங்கன்னு கேளுங்க, நிச்சயமாக கிரியை செய்வார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். அதிசயமானவரை இயேசுவின் நாமத்தினாலே அந்த திமிர்வாதத்தில் அடிமைப்பட்டு கிடந்தவன், நடக்கவே முடியாதுன்னு சொன்னவங்க இப்போ எழுந்து நடக்கணும். வியாதி அவனை காப்பாற்ற முடியாது, அந்த வியாதியின் வல்லமையிலிருந்து விடுதலை கொடுங்க.
விடுதலையே இல்லை, வேலையே இல்லை. இன்றைய தினம் ஒரு அப்பாயின்மெண்ட்டை கர்த்தர் தருவார், விசுவாசிங்க. இயேசுவின் நாமத்தில் ஒரு அதிசயம் நடப்பதாக. திருமண காரியத்தில், குழந்தை காரியத்தில், வேலை காரியத்தில், குடும்ப காரியத்தில் ஒரு அற்புதம் அதிசயம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.